ஒரு வழியாக நேற்று aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தல அஜித் நடித்த good bad ugly படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆன அஜித்தோட விடாமுயற்சி படத்துக்கு அப்படியே உல்டாவாக இருந்துச்சு. ஏன்னா விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கிளாஸான படம். பில்டப், மாசு இந்த மாதிரியான விஷயங்கள் துளி கூட அந்த படத்தில் இல்லை. ஆனால் அந்த படத்தை அஜித் ரசிகர்லாம் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. பொதுவான சினிமா ரசிகர் கூட பரவாயில்ல, நல்ல முயற்சி, அஜித் எந்தவித பில்டப்பும் ஈகோவும் இல்லாமல் நடிச்சிருக்காரு அப்போல்லாம் பாராட்டினாங்க. ஆனால் அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை ரொம்ப வெறுத்தாங்க. ஆனால் இந்த good bad ugly பார்த்தீங்கன்னா படம் ஓப்பனிங் சீன்ல வந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் ajith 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 AK AK ஏகேன்னு படம் முழுக்க அஜித்தோட பழைய படங்கள், கமலோட பழைய படங்கள், பழைய வசனங்கள், பழைய பாடல்கள்னு முழுக்க முழுக்க டோட்டலாக ரெஃபரன்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்களுக்கு மறக்க முடியாத ஒரு கொண்டாட்டமான படமாக அமைஞ்சிருச்சு. மாச வீடியோன்னு சொல்லுவாங்க, ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் ஏன் 10-15 நிமிஷம் கூட வரும். ஆனால் 2.5 மணி நேரமும் ஒரு மாச படமே எடுத்திருக்காரு aadhick ரவிச்சந்திரன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் தள்ளுறாங்க. யார்? அஜித் ரசிகர்கள். ஆனால் இது அப்படியே பொதுவான சினிமா ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுறாங்க. எப்பா ஒரு படம் ஃபேன் பாய் சம்பவங்கிற பேரில் என்ன வேணாலும் எடுத்துடலாமா? கதை திரைக்கதைன்னு மருந்து கூட வேணாமா? சரி அது கூட பரவாயில்ல, கலைங்கிற ஒரு நல்ல அம்சத்தையே, ஒரு கலை அம்சத்தையே கெடுக்கிற மாதிரியான படங்களை ஏன் இப்படி தொடர்ந்து எடுக்கிறீங்க? ஹீரோ வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அவருக்கு டைரக்டரு ரசிகராக இருந்தால் இருந்துட்டு போகட்டும். படத்தில் ஒரு சீன் அல்லது 2 சீன், ஒரு 3-4 சீன்கள் வைக்கலாம். ஆனால் படம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெறும் அஜித் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வேற மாதிரியான ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி தான் பணத்தை வசூல் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு கடுமையான விமர்சனமும் ஒரு பக்கம் பண்ணத்தான் செய்கிறாங்க. ஆனால் இதை பற்றிலாம் கவலையே இல்லாமல் அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை கொண்டாடி தான் இருக்காங்க. aadhick ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த படம் வெற்றியால் மிகப்பெரிய உற்சாகத்தில் இருக்கார்.